அனைவருக்கும் மீனு'ஸ் கிச்சனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து செட்டிநாடு ஸ்டைல் சூப்பரான கல்கண்டு வடை செய்யக்கூடிய பக்குவத்தை பார்க்க போகிறோம். இது வந்து நான் தீபாவளிக்கே செய்யலாம்னு நினச்சேன், அப்போ செய்ய முடியல. இப்போ வந்து உங்களுக்கு நான் அளவு கம்மியாக, அதாவது கொஞ்சமாக போடுறேன். நீங்கள் இதை வந்து உங்களுக்கு இன்னும் கூட வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை போல் இன்னொரு மடங்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கொஞ்சமாக, அதாவது நூறு கிராம் உளுந்து, அரை ஆளாக்கில் ஒரு ஆளாக்கு நூறு கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். இதுக்கு பச்சரிசி பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் எடுத்துக்கணும். சில பேர் வந்து கால் ஆளாக்கு தான் போடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் பாதிக்கு பாதி போடுவேன். ஏன்னா நூறுனா ஐம்பது அரிசி போட்டுக்கலாம். நான் இன்னும் வந்து மாவு நிறைய காணும், இது உளுந்து நிறைய அரைக்க அரைக்க நல்லா நிறைய மொத மொத நல்லா வந்துடும். அதனால் இது நூறு கிராம் உளுந்துக்கு ஐம்பது கிராம் பச்சரிசி சேர்த்துருக்கேன். பாதிக்கு பாதி, அதாவது ஒன்றுக்கு பாதிங்கிற கணக்கில். இப்போ இரநூறு கிராம் உளுந்து எடுத்திங்கன்னா நூறு கிராம் அரிசி சேர்க்கலாம், உங்களோட உளுந்து தன்மையை பொறுத்து. இல்லைன்னா கொஞ்சம் அரிசி கம்மி பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் நல்லா கலந்துட்டு ஒரு நல்லா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா களைஞ்சி ஊற வச்சுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா கல்கண்டு வடைங்கனால கல்கண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கல்கண்டும் இந்த ஆளாக்கில் ஒரு ஆளாக்கு எடுத்துக்கணும். நூறு கிராம் கல்கண்டு, நூறு கிராம் உளுந்து, ஐம்பது கிராம் பச்சரிசி, நூறு கிராம் கல்கண்டு. இதை வந்து நல்லா கொஞ்சம் பொடி பண்ணிவிட்டு கிரைண்டரில் போட்டு நம்ம அரைக்கணும். ஏன்னா இது மிக்சிலெலாம் அரைச்சா உங்களுக்கு தண்ணி கைப்பக்குவம் தெரியாமல் தண்ணி கூடலாம் ஊற்றிடுவோம். அதனால் நான் கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். நம்ம ஆல்ரெடி இட்லிக்கு ஊற வச்சுருக்கேன். இட்லிக்கு அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதை அரைச்சி முடிச்சுட்டு நம்ம இதையும் கையோட அரைக்க போகிறோம். இது அளவு உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக இன்னும் களையாமல் வச்சுருக்கேன். இது வந்து இப்போ நம்ம கழுவிட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை அரைக்கலாம். எப்படி அரைக்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. அது கல்கண்டு வடைக்கு நூறு கிராம் உளுந்து, ஐம்பது கிராம் பச்சரிசி சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துச்சு. இப்போ இந்த தண்ணியை நல்லா இருத்து எடுத்துட்டேன். ஒன்றுமே தண்ணியே இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கல்கண்டு போட போகிறோம் இல்லையா, கல்கண்டும் நூறு கிராம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கல்கண்டு சேர்க்கறதுனால சுத்தமாக தண்ணியே சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம ட்ரையாக இப்படியே அள்ளி நம்ம கிரைண்டரில் போட்டுக்கணும். போட்டுட்டு கல்கண்டை போட்டு தான் நம்ம வந்து அரைக்கணும். கொஞ்சம் சுற்றினதுக்கப்புறம் நம்ம கல்கண்டை சேர்த்து அரைக்கலாம். தண்ணி சுத்தமாகவே இருக்கக்கூடாது. அடியில் இருக்க தண்ணியுமே நம்ம எல்லாமே எடுத்துடணும். எடுத்துகிட்டு நல்லா கிரைண்டரை ஓட விட்டுட்டு நம்ம அரைக்கலாம். பாருங்கள், தண்ணியே சேர்க்காம இந்த மாதிரி நம்ம சுற்றணும். இல்லை ஒரு ஒரு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துக்குவோம். இது கொஞ்சம் நல்லா அரைஞ்சி வரும்போது நம்ம பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து கல்கண்டை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பொடி பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கல்கண்டையும் நம்ம வந்து பொடி பண்ணி இதில் சேர்த்தாச்சு. தண்ணியே சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் கல்கண்டு இந்த மாதிரி தான் இருக்கும். சேர்த்து சேர்த்து அரைக்கும் போது சரியாயிரும். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தட்டிட்டு போடணும், கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் உடச்சிட்டு போடுங்க. நான் சீனி போட வேண்டாம், சீனி போடாமல் கல்கண்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும். சேர்த்து சுற்றும் போது சரியாக வந்துடும். கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சோன்னா நம்ம வலிச்சுக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்தவுடனே நம்ம எடுத்து பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு தண்ணி தொட்டு நம்ம வடை தட்டும்போது இந்த அளவில் இருந்தால் தான் உங்களுக்கு சூப்பராக தட்ட வரும். ஏன்னா கல்கண்டு போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு ஈரமாக்கிட்டே இருக்கும். பாருங்கள், இப்படி கீழே வடியாமல் அந்த மாதிரி இருக்கணும். இதுதான் உங்களுக்கு பதம். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து வடை தட்ட வராது, ரொம்ப எண்ணெயை குடிக்கும். நான் அது அதை கொஞ்சமாக போட்டிருக்கேன், அதாவது நூறு கிராம் தான் போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப எண்ணெயை குடிக்கும், இனிப்பாக இருக்கிறதுனால எண்ணெயை குடிக்கும். அதனால தான் வந்து நான் அரிசி வந்து கால் பங்கு அரை பங்கு சேர்த்துருக்கேன். சில பேர் வந்து கால் பங்கு தான் அரிசி சேர்ப்பாங்க, அதாவது ஒரு டம்ளர் உளுந்துக்கு கால் கப்பு தான் அரிசி சேர்ப்பாங்க. நான் ஒன்றுக்கு அரை சேர்த்துருவேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு வடையும் நல்லா தட்ட வரும், ரொம்ப எண்ணெயும் குடிக்காது. ரெண்டாவது ஒரு வாரம் கூட நமக்கு வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நம்ம தண்ணி தொட்டு போடும்போது சரியாக வரும். நம்ம இப்போ எல்லாத்தையும் அள்ளிட்டு கல்லெல்லாம் கழுவிட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வடை மாவு வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சு நம்ம வந்து கிரைண்டர் கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா நீங்கள் வந்து இப்படி கை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லை கையில் கலந்து விட்டால் ரொம்ப புசு புசுன்னு வந்துடும் உங்களுக்கு. லேசாக நம்ம வந்து தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி லேசாக உருட்டி, நீங்கள் வாழை இலை இருந்தால் கூட அதில் கூட தட்டிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பாலித்தீன் கவரில் தான் தட்டுறேன். சும்மா தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி நம்ம லேசாக அப்படி தட்டி, இப்போ நம்ம நார்மலாக வடை போடுற மாதிரி மெதுவடையெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டுட்டு ஒரு ஹோல் ஒன்று போட்டுருங்க. போட்டுட்டு இந்த பேப்பரை கையில் எடுத்து அப்படியே திருப்பி நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுருக்கோம், அதில் நம்ம இப்போ போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒன்று தட்டி போட்டேன். இப்போ லேசாக தண்ணி தொட்டுட்டு இந்த பேப்பரில் அப்படி நல்லா நனைச்சிட்டு இதை வந்து இந்த பேப்பரை கீழே வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி மாவு எடுத்து சின்ன சின்னமாகவே போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப பெரிய வடையாக நம்ம போட வேண்டியதில்லை. ஓரளவுக்கு சின்னமாக நம்ம அந்த நார்மலாக உளுந்து வடை போடுற மாதிரி போடாமல் இந்த மாதிரி லேசாக தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கணும். உருட்டிட்டு இதில் வச்சுட்டு நல்லா ஷேப்பாக போட்டு விட்ருங்க. ரவுண்டாக வர மாதிரி தட்டிட்டு பாருங்கள், இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன். சின்ன சின்னமாகவே தட்டிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு வாரம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கும், கெட்டு போகாமல். அந்த நூல் நூலெல்லாம் வராது. வெளியில் இருந்தால் நாலஞ்சு நாளைக்கு கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் பத்து நாள் வச்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கல்கண்டு தான் போடணும், சீனியெல்லாம் போடக்கூடாது, வெல்லம் போடக்கூடாது. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ நம்ம எண்ணெயில் போட்டுக்கணும். திருப்பி தண்ணி தொட்டு தடவிட்டு பாருங்கள், இந்த மாவு வந்து இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். கல்கண்டு போட்டு அரைச்ச உடனே இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு மறுபடியும் நீங்கள் பச்சரிசி மாவு சேர்க்குற மாதிரி வரும். அதனால் இந்த மாதிரி அளவாக போட்டிங்கன்னா உங்களுக்கு நூறு கிராம் உளுந்துக்கு கண்டிப்பாக ஐம்பது கிராம் அரிசி போடுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கால் இருபத்தஞ்சு கிராம் தான் அரிசி சேர்ப்பாங்க. அது வந்து உளுந்து ரொம்ப மெத்து மெத்துன்னு இருக்கும், அப்போ வந்து ரொம்ப எண்ணெயை குடிக்கும். இந்த மாதிரி போட்டு நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளோட வடை வந்து போட்டது வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தான் போட முடியும். லேசாக செவந்தோடனே நம்ம திருப்பிக்கலாம். இது வந்து பக்குவத்தோடு அரைக்கணும். ரெண்டாவது கிரைண்டரில் அரைக்கும் போது பார்த்து அரைக்கலாம். நம்ம ஆட்டுக்கல்ல அரைக்கும் போது நல்லா சூப்பராக அரைக்க வரும். ஆனால் கண்டிப்பாக மிக்சியில் போடும்போது தண்ணி கூடி தான் போகும். கொஞ்சம் பார்த்து நீங்கள் இந்த மாதிரி நிதானமாக வேக விடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிதானமாக தான் வேக விடணும். தீ வந்து கம்மியாக தான் இருக்கணும். ரொம்ப தீ கூடிடுச்சுன்னா உங்களுக்கு வடை வந்து கருகுன மாதிரி வந்துடும். அதனால் கொஞ்சமாக அப்படி மிதமாக இப்படி குலோப் ஜாம்லாம் இப்படி பொரிச்சிருப்போம் அந்த மாதிரி இருக்கணும். இந்த பாருங்கள், நம்மளோட சூப்பரான கல்கண்டு வடை. கொஞ்சம் விட்டாலும் என்ன இனிப்பு போட்டிருக்கிறதுனால கருகி போயிடும்.
ரொம்ப மெத்து மெத்துன்னு வேணும்னா உங்களுக்கு உளுந்து கூட போட்டால் தான் அந்த மாதிரி வரும். ஆனால் இது வந்து கொஞ்சம் முக்கால் பங்கு கா கால் பங்கு அரிசி சேர்க்குறதுனால கொஞ்சம் வடை நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நாளைக்கெல்லாம் ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ சுடும்போது ரொம்ப நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி நிதானமாக வேகணும். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் சுட்டுட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சூப்பரான கல்கண்டு வடை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. அதாவது நூறு கிராம் உளுந்துக்கு நான் வந்து ஐம்பது கிராம் அரிசி சேர்த்துருக்கேன். அப்போ தான் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அரிசி மாவு கூட சேர்த்து பண்ணுவாங்க. அரிசி மாவு சேர்க்குற பதிலாக நம்ம கொஞ்சம் அரிசியை கூடவே போட்டு அரைச்சிட்டோம்னா உங்களுக்கு வடை வந்து நல்லா சா நல்லாவே சூப்பராக தட்டை வரும். இன்னும் கொஞ்சம் உளுந்து கூட போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப எண்ணெயை குடிக்கும். இது வந்து கரெக்டாக சூப்பராக தட்டவும் வரும், ரொம்பவும் வந்து உங்களுக்கு எண்ணெய் குடிக்காது. பாருங்கள், நான் ஊற்றுற எண்ணெயெல்லாம் அப்படியே தான் மிச்சம் இருக்குது. ரொம்ப ஒன்றும் எண்ணெய் குடிக்கல. ரெண்டாவது வடை வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக நல்லா வந்திருக்கும், உங்களுக்கு நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு இனிப்பு தேவைன்னா இன்னொரு கட்டி கல்கண்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சரியான அளவில் நான் போட்டிருக்கேன். அதாவது ரொம்ப இனிப்பாகவும் இருக்காது, இனிப்பு இல்லாமல் இருக்காது, மிதமான இனிப்பில் இருக்கும் அந்த கல்கண்டு வடை. ரொம்ப சூப்பரான செட்டிநாட்டு பலகாரம். நான் தீபாவளி அப்போவே இதை போடலாம்னு நினச்சேன், அப்போ செய்ய டைம் இல்லை, அதனால் போட முடியல. நம்மளோட சூப்பரான கல்கண்டு வடை பாருங்கள். கொஞ்சம் தீ எரிஞ்சிச்சுன்னா அந்த மாதிரி கொஞ்சம் லேசாக சிவந்த மாதிரி வந்துடும். ஏன்னா இனிப்புனால கொஞ்சம் சிவந்து போயிடும். ஓரளவுக்கு இந்த மாதிரி எடுத்தால் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இப்போ இதேமாரி இதே அளவில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் அவசியம் செஞ்சு பாருங்கள். ஏன்னா இந்த அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக தட்டவும் வரும். தண்ணி கூடிராமல் கரெக்டாக பார்த்து போட்டு செய்யுங்க. முதல்ல கொஞ்சமாக நூறு கிராம் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்புறம் இன்னும் கொஞ்சம் செஞ்சுக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்னமாகவே தட்டினா பாருங்கள் எத்தனை வடை இருக்குது எனக்கு. அரை டம்ளர் போட்டதுக்கு சுவாமிக்கு ரெண்டு வச்சாச்சு. அது போக அதனால் பத்து பத்து பன்னெண்டு பதிமூணு வடையே இருக்குது. பதினஞ்சு வடை வந்துருச்சு எனக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் அவசியம். செட்டிநாடு ஸ்டைல் சூப்பரான நம்மளோட கல்கண்டு வடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாங்க சாப்பிட்லாம் சூடான கல்கண்டு வடை.